Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மொமெண்டம் இண்டெக்ஸ் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். ரீசெண்ட் டயத்தில் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 வந்து பலருக்கும் தெரிஞ்ச ஒரு இண்டெக்ஸாக இருக்கும். இந்த இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு வருடத்தில் கொடுத்த வருமானம் வந்து 32.08% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 5 வருடங்களில் பார்த்தீங்கன்னா 18.94% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் nifty 500 momentum 50 index அப்படிங்கிற இந்த டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸ் வந்து எவ்வளோ வருமானம் கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து கடந்த ஒரு வருடத்தில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 70% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 5 வருடங்களில் பார்த்தீங்கன்னா வந்து 35.77% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதாவது நிஃப்டியை விட 16.83% வந்து அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ அப்படிப்பட்ட இண்டெக்ஸ் ஃபண்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 2005 நீங்கள் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் வந்து நிஃப்டி 50யில் நீங்கள் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா அதோட வேல்யூ இன்னைக்கு வந்து 15 லட்ச ரூபாய் வளர்ந்துருக்கும். அதே நேரத்தில் இந்த மொமெண்டம் இண்டெக்ஸில் நீங்கள் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா 76,74,855 ரூபாய் வளர்ந்துருக்கும். எவ்வளோ பெரிய டிஃப்ரெண்ட் ரெண்டுக்கும் இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. சிஏஜிஆர் படி நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப வந்து 15.2% வந்து நிஃப்டி 50 ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் nifty 500 momentum index பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 25%க்கு மேலே சிஏஜிஆர் படி வருமானம் கொடுத்துருக்கு. மொமெண்டம் இண்டெக்ஸ் ஃபண்டுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து சில ஸ்டாக்குகள் வந்து தொடர்ந்து மேலே ஏறிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஸ்டாக்ல முதலீடு பண்ணுவாங்க. அதே மாதிரி மார்க்கெட்டில் வந்து சில பங்குகள் பார்த்தீங்கன்னா வந்து அப்பர் சர்க்கியூட்டில் இல்லாமல் லோவர் சர்க்கியூட்டில் லாக் ஆகிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட பங்குகளை தவிர்த்துக்குவாங்க. இவங்களோட மோட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் இருக்கிற சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு 500 ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்து அதில் ஒரு 50 ஸ்டாக்ல முதலீடு பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட இண்டெக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். கடந்த ஒரு வருடத்தில் வந்து நிஃப்டி 50 வந்து 30%க்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் நிஃப்டி மொமெண்டம் 500 இண்டெக்ஸ் அப்படிங்கிற இந்த இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 70%க்கு மேலே வருமானம் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டை பற்றின ஃபுல் விவரங்களை நம்ம பார்க்கலாம். அதிக பங்குகளை கொண்ட ஒரு இண்டெக்ஸில் நம்ம பார்க்குறப்ப நிஃப்டி 500 மொமெண்டம் அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸ் இருக்கு. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நிஃப்டி 200 மொமெண்டம் அப்படிங்கிற இன்னொரு இண்டெக்ஸ் இருக்கு. நாம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது nifty 500 மொமெண்டம் பற்றி பார்க்க போகிறோம். nifty 500 மொமெண்டம் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கடந்த ஒரு வருடத்தில் நான் சொன்னது மாதிரி ஒரு 70% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 5 இயரில் பார்த்தீங்கன்னா ஒரு 35% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த திட்டம் ஆரம்பித்த நாள்லேருந்து, அதாவது இந்த இண்டெக்ஸ் ஆரம்பித்த நாள்லேருந்து இது வரைக்கும் கொடுத்துருக்க வருமானம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 24.97% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் நம்ம இதோட வாலட்டிலிட்டி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். 3 வருடங்களோட ரோலிங் ரிட்டர்ன் எடுத்து பார்க்குறப்ப வந்து, அதாவது நிஃப்டி 50யை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப வந்து நிஃப்டி 50 வந்து குறைந்தபட்சமாக வந்து 5% வந்து சரிஞ்சிருக்கு. அதே நேரத்தில் nifty 500 momentum 50 total return இண்டெக்ஸுங்கிறது வந்து 15% வந்து சரிஞ்சிருக்கு. 5 வருடங்களை நீங்கள் பார்க்குறப்ப வந்து ஒரு வருடத்தில் 5 வருடங்களை நீங்கள் பார்க்குறப்ப வந்து நிஃப்டி 50 வந்து -1.6% சரிஞ்சிருக்கு. அதே நேரத்தில் nifty 500 momentum 50 total return இண்டெக்ஸுங்கிறது வந்து 4.7% வந்து சரிஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷார்ட் டேர்மை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வாலட்டிலிட்டி நிச்சயமாக தான் இருக்கும். ஏன்னா இது ஒரு வருஷம் 2 வருஷத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து இதோட வாலட்டிலிட்டி ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம லாங் டேர்மில் நம்ம பார்க்குறப்போ வந்து அது எப்படி நமக்கு பெட்டரான ஒரு ரிட்டர்னை கொடுக்கும். அதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஒரு ஃபண்டில் நம்ம முதலீடு பண்ணுறப்ப அதோட அல்ஃபா எப்படி இருந்துச்சு, அதோட பீட்டா எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கவனிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நம்ம இப்போ என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50யோட அதாவது ரிஸ்க் குறியீடுகள் எப்படி இருக்குது, அதே மாதிரி nifty 500 momentum 50 index ஃபண்டோட அந்த டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸோட ரிஸ்க் குறியீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பீட்டாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 வந்து 1.00வாக இருக்குது. அதே நேரத்தில் நம்ம வந்து nifty 500 momentum 50 பார்க்குறப்ப வந்து 1.28ஆக இருக்குது. அதாவது ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நிச்சயமாக இது வந்து ஹை வாலட்டிலிட்டியாக தான் இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் வந்து 5 இயரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நிஃப்டி 50 1%, nifty 500 மொமெண்டம்ங்கிறது வந்து 0.94% இருக்குது. அதே நேரத்தில் இந்த திட்டம் ஆரம்பித்த நாள்லேருந்து, அதாவது நிஃப்டி 50 ஆரம்பித்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 1.00வாக இருக்குது பீட்டாவை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்தில் இந்த மொமெண்டம் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அதை விட குறைவாக இருக்குது, அதாவது 0.88ஆக இருக்குது. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு புரியுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷார்ட் டேர்மில் இப்படிப்பட்ட இண்டெக்ஸில் வந்து வாலட்டிலிட்டி அதிகமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் லாங் டேர்மை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நம்ம 5 வருடங்களை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஆரம்பித்த நாள்லேருந்து உள்ளது அந்த டீட்டெயிலையும் பார்த்தாச்சு. அதாவது ஒரு 10 வருடங்களுக்கு மேலே இருக்கும் பட்சத்துலையும் நம்ம பார்த்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா வந்து அதை விட நிஃப்டி 50யை விட வந்து இந்த momentum index fund வந்து இன்னும் அதிக ஒரு வருமானத்தை கொடுக்கறத தான் நம்மளாட்டி கணிக்க முடியுது. மொமெண்டம் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட என்னென்ன டாப் ஸ்டாக்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் பார்க்குறது வந்து டாப் 10 ஸ்டாக்களோட அந்த ஹோல்டிங் தான் இதில் பார்க்குறீங்க. முக்கியமாக இதில் சொல்ல போகணும்னா இதில் ட்ரெண்ட் லிமிட்டடை பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பஜாஜ் ஆட்டோ, அதுக்கப்புறம் Adani port and special economic zone, அதுக்கப்புறம் பாரத் எலக்ட்ரானிக், அதுக்கப்புறம் வந்து மஹிந்திரா மஹிந்திரா லிமிடெட் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த நிறுவனங்களோட, அதாவது இவங்க மெயின், அதாவது இதெல்லாம் வந்து இந்த nifty 500 momentum hold பண்ணக்கூடிய டாப் ஸ்டாக்கள் தான் இங்கே பார்க்குறீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மொமெண்டம்ல இருக்கிற ஸ்டாக்கெல்லாம் இருக்குது. அதனால தான் வந்து இதை வந்து மொமெண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மொமெண்டம் வந்து தொடர்ந்து இன்னும் லாஸ்ட்டாக ஆகிற வரைக்கும் இது செயல்படும். இந்த மொமெண்டம்ல வந்து சப்போஸ் ஒரு பங்குகள் வந்து பெரிய அளவில் செயல்படாக்காட்டி 6 மாதத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த வந்து மாற்றி அமைச்சுக்குவாங்க. அதாவது மார்க்கெட்டில் வேற என்ன ஸ்டாக் வந்து மொமெண்டம்க்கு வந்திருக்கோ அந்த ஸ்டாக்கை உள்ளே கொண்டு வருவாங்க. இதில் பெரிய அளவில் செயல்படாத அந்த ஸ்டாக்கை வந்து வெளியில கொண்டு வருவாங்க. இப்படி தான் வந்து இந்த மொமெண்டம் அப்படிங்கிறது செயல்படும். இதோட டாப் ஹோல்டிங் என்ன இருக்குது, டாப் செக்டாரில் இவங்க எப்படி எப்படி முதலீடு பண்ணுறாங்கிறத பார்க்கலாம். கேபிட்டல் குட்ஸில் வந்து 31.2% முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது ஃபினான்ஷியல் சர்வீஸில் 17%, ஆட்டோமொபைல் அப்புறம் ஆட்டோமொபைல் காம்போனன்ட்ஸில் ஒரு 14.26%, பவர் அப்புறம் வந்து கன்சியூமர் சர்வீஸ், கன்சியூமர் டியூரபிள் அப்படிங்கிற பல துறையில் இவங்க முதலீடு பண்ணுறாங்க. இவங்களோட வெயிட்டேஜ் எப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த செக்டார் ஹோல்டிங் எல்லாத்தையும் இப்போ நம்ம பார்த்தாச்சு. அதே நேரத்தில் இதை வந்து நம்ம நிஃப்டி 50யோட கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து பியூர் மார்க்கெட் கேபிடலைசேஷன்லாம் தான் செயல்படும். அதாவது ஒரு நிறுவனத்தோட மார்க்கெட் கேபிடலைசேஷன் எவ்வளோ பெரிய நிறுவனமாக இருக்கோ அதில் தான் வந்து நிஃப்டி 50யில் முதலீடு பண்ணுவாங்க.
இவங்களோட செக்டாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபினான்ஷியல் சர்வீஸில் வந்து 32% வந்து முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது ஐடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் அண்ட் கேஸில் முதலீடு பண்ணுறாங்க, ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமரில் முதலீடு பண்ணுறாங்க, ஆட்டோமொபைல் காம்போனன்ட்ஸில் முதலீடு பண்ணுறாங்க. ஸோ இப்படி இவங்களோட செக்டார் எப்படி இருக்குது, ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது இவங்களோட நிஃப்டி 50ல் பார்த்தீங்கன்னா வந்து டாப் ஹோல்டிங் ஸ்டாக் வந்து ஒரு 10 ஸ்டாக்கில் நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். இதில் அதிகபட்சமாக வந்து HDFC bank இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி இருக்குது, ICICI bank இருக்குது, இன்ஃபோசிஸ் இருக்குது, itc இருக்குது, டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் இருக்குது. ஸோ ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து பியூராக வந்து மார்க்கெட் கேபிடலைசேஷன் பெரிதாக இருக்கிற நிறுவனங்களை முதலீடு பண்ணுவாங்க. மொமெண்டம்ங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஸ்டாக் வந்து மொமெண்டம்ல இருக்கோ அந்த ஸ்டாக்கை தான் தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுவாங்க. ஸோ இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த ஸ்டாக்கில் இந்த மாதிரியான இருக்கிற இண்டெக்ஸில் நான் எப்படி முதலீடு பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்திருக்க மோத்திலால் ஒஸ்வாலோட nifty 500 momentum 50 index ஃபண்டில் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இது வந்து எந்த ஒரு பை ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது ஜஸ்ட் உங்களுக்கு இப்போ மார்க்கெட்டில் என்ன அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபண்ட் வந்து இப்போ மார்க்கெட்டில் லான்ச் ஆகிருக்கு. அந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிப்பான் இந்தியாவோட மொமெண்டம் 50 இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது. இந்த ஃபண்டை பற்றி கூடிய விரைவில் நம்ம இன்னும் டீட்டெயிலாக நம்ம அனாலிசிஸ் பண்ணி பார்ப்போம். இந்த ஃபண்டு எப்படி செயல்படும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு முதலீடு செய்யணும்னு சப்போஸ் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு ஃபண்டையும் இப்போ நீங்கள் ஒரு சாய்ஸாக நீங்கள் எடுத்துக்க முடியும். I hope இன்னைக்கு பார்த்த வீடியோவில் இந்த மொமெண்டம் ஃபண்டுனா என்ன, மொமெண்டம் ஃபண்டுக்கும் நிஃப்டி 50க்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். நிஃப்டி 50யை விட மொமெண்டம் 500 வந்து எந்த அளவு வந்து அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற அந்த டீட்டெயிலையும் பற்றி பார்த்தோம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.